எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக நமது உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் சல்லல்லாஹு அலேஹுவ சல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாத்தையும் பெறுவதற்கு அல்லானும் எல்லோருக்கும் தோல்வி செய்வானாக அல்லாஹ் ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர் மனைவி மக்கள் குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சொகத்தை நசுமாக்கி தருவானாக மருத்துவமனை கஷ்டம் அதன் சிரமம் செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்த அருள் புரிவானாக வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும் முஸ்லீபத்துகளை விட்டும் கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தரல் புரிவானாக வல்ல ரஹ்மான் இன்று ஓதப்பட்ட வசனங்களுக்கு இடையே மனித வாழ்க்கையில் மிக முக்கியமான நிலைகளை குறித்து உணர்த்துகிறான் மனிதன் அவனுடைய எண்ணங்களாலும் நல்ல சிந்தனைகளாலும் அவன் அல்லா குணத்திலே மிகப்பெரிய அந்தஸை அடைந்து விடுகிறான் எண்ணத்திற்கு கூலி இருக்கிறது அல்லாஹ் பார்ப்பது கோலத்தை அல்ல குணத்தையே பார்க்கிறான் அவன் தோற்றங்களை பார்ப்பதில்லை இதய துடிப்பை பார்க்கிறான் என் அவ்வாகலா எந்தொரு இலா சுவரிக்கும் அல்லாஹ் உங்கள் தோற்றத்தை பார்ப்பதில்லை வளாற்றில் எந்தொரு இலா கொலூபிக்கும் உங்கள் இதயத்தையும் அல்லாஹ் பார்க்கிறான் என்றார்கள் நபிகள் நாயகம் சொல்லலா சல்லாம் இன்றைக்கு அல்லாஹ் உணர்த்துவான் மனித வாழ்க்கையில் பல பேர் அல்லாவுக்காக வாழ வேண்டும் என்று நினைக்கிறார்கள் புனிதமான அவன் பாதையில் தன் வாழ்க்கையை அர்ப்பணிக்கவும் துடிக்கிறார்கள் தூரமான இடங்களில் மார்க்கத்தினுடைய கடமைகள் இருக்கும்போது அங்கே பணியாற்ற வேண்டும் என்று நினைக்கிறார்கள் ஆனால் வாய்ப்புக்கள் வசதிகளும் இல்லை அவங்க உணர்வுகள் மாத்திரம் அதோடு இருக்கிறது இன்னும் பல பேர் வாய்ப்பு இருக்கிறது வசதி இருக்கிறது காரணங்களை சொல்லி மார்க்க பணியை விட்டு விலகிக் கொள்கிறார்கள் இது அன்றைய காலம் கட்டாயமாக போக வேண்டும் என்று சொல்லப்பட்ட காலம் அந்த காலத்தில் நடந்த நிகழ்வை எல்லாம் சொன்னால் நபி பெருமானார் சல்லாஹூ செல்லத்தின் வசல்லத்தின் தர்பாருக்கு ஒரு ஏழு கபீலாவை சார்ந்த ஏழு நபர்கள் வருகிறார்கள் ஏழு கபீலா தனித்தனி கூட்டத்தை சார்ந்தவர்கள் உத்தம நபியின் தர்பாருக்கு வருகிறார்கள் வந்து ஒவ்வொருவர்களும் அவர்களின் கோரிக்கை நாயகமே புனிதமான அல்லாவின் பாதையில் இங்கே களம் காண தாங்கள் நினைத்திருக்கிறீர்கள் தபூக்கு நேரம் அது தபூக்கு யுத்தத்தின் நேரம் எங்களுக்கு அந்த வாய்ப்புகள் கிடைக்க வேண்டும் ஆனால் நாங்கள் வருவதற்கான வசதி ரொம்ப குறைவாக இருக்கிறது குறிப்பாக அந்த பொறுத்த வரையில் எல்லோரும் போக முடியவில்லை நினைத்தவர்களால் அது சாதிக்க முடியாத யுத்தம் நீண்ட தூரம் நபிகள் நாயகம் செல்லெல்லாக அலைவ செல்லம் அவ்வளவு தூரம் போனதில்லை தபூக்கு நீண்ட தூரம் மிக கடுமையான வெயில் காலம் பலம் வாய்ந்த எதிரிகளை எதிர்த்து போகிறார்கள் ஒருவருக்கு ஒரு வாகனம் இருந்தால் பத்தாது ரெண்டு வாகனம் தேவை ஒன்று அவர் பயணிப்பதற்கு இன்னொன்று நீண்ட தூரத்துக்கான அவருடைய தயாரிப்புகளை கொண்டு செல்வதற்கு தண்ணீரை உணவுப் பொருள்களை ஏற்றி செல்வதற்கு கூட இன்னொரு வாகனம் தேவைப்படுகிறது அவர் பயணிப்பதற்கு ஒரு வாகனம் நீண்ட தூரமும் நீண்ட நாட்களும் பயணிப்பதால் அவருடைய ஏற்பாடுகளுக்கான பொருள்களை ஏற்றிச் செல்வதற்கு ஒரு வாகனம் ஆக சராசரி ஒரு வாகனம் உள்ளவரால் கூட போவதற்கு சிரமம் இருக்கிறது ரெண்டு வாகனம் தேவை வாகனமும் இல்லை அதற்கான தயாரிப்புக்கான பணவசதியும் இல்லை ஆனால் உள்ள துடிப்பில் அந்த மகத்தான இடத்தில் நாம் இருக்க வேண்டும் அல்லாவுக்கு ஆடுவதுன்னு ஒன்னு இருக்குது களம் காணவே இல்லை காண வேண்டுமே என்ற எண்ணம் அதற்கே அல்லாட்டு பெரிய கூலி கிடைத்து விடுகிறது அத்தனை உயர்வானவன் அந்த மக்கள் வருகிறார்கள் அதை குறித்து அல்லா இன்றைக்கு பேசுகிறான்

வாகனத்தில் ஏத்தி அனுப்பனும்னா வாகனத்தையும் கொடுக்கணும் அதற்கான ஏற்பாட்டையும் செய்யணும் எங்கள்டய ஆனா வசதி இல்ல வாய்ப்பில்லை நாயகமே தாங்கள் ஏதாவது வாகனம் ஏற்பாடு செய்து தர வேண்டும் நாங்களும் அந்த புனிதமான களத்தில் கலந்து கொள்ள வேண்டும் அந்த ஆசை வசதி இல்ல ஆனா நாங்க வரணும் எங்கேயோ தூதுக்கு வரேன்னு சொல்லல அல்லாஹின் பாதையிலே புனித போர்க்களத்திலே லாஜிகு மாஹமிழுக்கும் அலை பதில் தாங்கள் சொல்லி விட்டீர்கள் அலை உங்களை ஏற்றி விடுற அளவுக்கு இப்ப வாய்ப்பு இல்லை ஏன்னா நிறைய பேர் வந்து கேக்குறாங்க எங்களையும் வாகனத்தில் அனுப்பி வைங்க எத்தனை பேருக்குத்தான் சொல்வது எல்லாருமே கிட்டத்தட்ட அங்கே போறாங்க கலந்து கொண்ட யுத்திலாம் ஆயிரம் பேர் இரண்டாயிரம் பேர் மூவாயிரம் பேர் அப்படித்தான் கலந்தார்கள் பார்த்தால் அது எத்தனை பேர் பட்டியல் போட முடியாது அந்த பட்டியலை வெளியிட முடியாது பதிரசாபா கூட பேரு பட்டியலாக வந்திருக்கிறார் முன்னூத்தி பதிமூணு பேர் கொண்ட பட்டியல் நிறைய வீடுகளில் தொங்கும் நிறைய பள்ளிவாசல்களில் தொங்கும் எதற்கு அந்த பெயர்களை வாசித்தாலே பறக்க பதிர் சாபாக்குடைய பேர் நிறைய வழிபாடுகள் அந்த பேருகளை வாசித்து அல்லாஹ் கூடத்திலே உதவி தேடி அதை கொண்டு அவர்களுக்கு அல்லாஹ் விலாயத்தையே கொடுத்தான் என்று எழுதுகிறார்கள் அந்த பேருக்கு ஒரு பரக்கத்தை வச்சான் அல்லாஹ் அத மாதிரி தபூக்கள கலந்து கொண்ட உங்களுடைய பேர் பட்டியல வெளியிடுமா முடியாது ஏன் அவங்க எவ்வளவு பேர் வரலாற்றில் பல செய்திகள் கூண்ண பட்சமா அறுபதாயிரம் பேர் கலந்து கொண்டார்கள் சில பேர் முப்பதாயிரம் பேர் கலந்து கொண்டார்கள் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் அறுபதாயிரம் பேர்களை எந்த பட்டியலில் பதிவு செய்ய முடியும் இத்தனை பெரும் கூட்டம் அப்படியானால் வாகனத்தை கொஞ்சம் அவருக்கு கொடுங்கன்னு சொல்றதுக்கு முடியல எல்லாருமே வாகன உள்ளவங்களெல்லாம் புறப்படுறாங்க வாகன எல்லாம் புறப்படுறாங்க அதனால நபி பெருமானார் சல்லல்லா அலிசலன் சொன்னாங்களா குல்தலா அஜித்துமாக்குமாலே உங்களை வாகனத்தில் ஏற்றி விடுற வசதியெல்லாம் இப்ப இல்லைன்னு சொன்னாங்க அதை கேட்ட உடனே அவங்க ஒரு ஆசையோடு வந்தாங்க ஏதாவது பெருமானார் ஒட்டகத்தை கொடுப்பாங்க நாம அந்த போர்க்களத்துக்கு போய் அல்லாவின் அன்பையும் ரசூருடைய திருப்தியையும் பெறலாம் அப்படின்னு ஆசையோடு வந்தாங்க பெருமானார் இப்போ அந்த வாய்ப்பு இல்லைன்னு சொன்ன உடனே தவல்லோ அவங்க அந்த இடத்த விட்டு விடைபெறுகிறார்கள் வாயுணுகும் இனத்தம் அவர்களின் கண்கள் கண்ணீரை வடித்தது திருக்குறான் பேசுகிறது ஒரு குறிப்பிட்ட மனிதர்களை அவர்களின் கண்களில் வடிந்த கண்ணீரையும் பொருள் வந்தது அந்த கண்ணீருக்கு பவர் இருந்தது அந்த கண்ணீருக்கு சக்தி இருக்கிறது அந்த கண்ணீர் இத்தனை கண்ணீராக ஆனது அண்ணா குரானில் சொல்லும் அளவிற்கு அருள் பெற்ற கண்ணீர் ஏன் எனக்கும் அண்ணாவின் பாதையில் புனிதமான போரில் கலந்து கொள்கிற வாய்ப்பை இல்லாமல் போய்விட்டேனே கவலையில் வந்த கண்ணீர் தீனுக்காக நேரம் கொடுக்க முடிகிறது பணம் இல்லையே அந்த கண்ணீர் ஏன் கண்ணீர் வடிச்சாங்க கவலைப்பட்டாங்க செலவு செய்யறதுக்கு காசு இல்லாம போயிட்டுமே காசுனுடைய அருமை பல நேரங்களில் உணர முடியும் சில பேருக்கு தெரியும் நம்ம பக்கத்து வீட்டில் நல்ல ஃபங்க்ஷன் நடத்திட்டா நமக்கு கொஞ்சம் கவலை வரும் நமக்கும் காசு இருந்தா நம்ம இப்படி ஃபங்க்ஷன் நடத்தலாமே ஏத்த வீட்டில் கல்யாணம் நடந்துச்சு அவர் அஞ்சு லட்சம் ரூபாய் செலவழிச்சு கல்யாணம் முடிச்சுட்டாரு நமக்கு இருந்தா நம்ம அப்படி முடிப்போமே அந்த வீட்டில் ஒரு கல்யாணம் அவரு ரெண்டு கோடி ரூபாய் செலவழிச்சு கல்யாணம் முடிச்சிருக்கிறாரு நமக்கு பணம் இருந்தா நம்ம அப்படி கல்யாணம் என்று பணம் இல்லாதவர்கள் பல பேர்களை பார்த்து இயங்கியதுண்டு ஆனால் சகாபாக்களின் இயக்கம் வித்தியாசமானது எனக்கு காசு இல்லையே கவலைப்பட்டாங்க ஏன் காசு இருந்தால் அல்லாவையும் ரசூலையும் திருப்திப்படுத்தியிருப்பேனே நம்ம கவலை எல்லாம் அவங்க செய்த மாதிரி நம்ம செய்யாமல் போயிட்டோமே அவரு பிடிச்ச மண்டபம் ரொம்ப மண்டபம் அந்த மண்டபம் அஞ்சு லட்சம் ரூபாய் நமக்கு அந்த மாதிரி மண்டபம் பிடிக்க வசதி இல்லையே இப்படி நம்ம பெருமைக்கும் பேருக்கும் புகழுக்கும் ஏதாவது நம்ம இமேஜை தக்க வைப்பதற்கும் அவரை மாதிரி இருக்கணும் இவரை மாதிரி இருக்கணுங்கிற ஆசைக்கும் நிறைய காசு இல்லாத நேரத்தில் கவலைப்பட்டதுண்டு சாபாக்களும் காசு இல்லைன்னு கவலைப்பட்டாங்க ஏன் அல்லாவையும் ரசூலையும் திருப்திப்படுத்துவதற்கு நான் செலவு செய்வதற்கு காசு இல்லையே ஹசனன் நல்லா நான் செலவு செய்ய முடியாம போயிட்டேனே காசு இருந்தா செலவு செய்திருப்பேனே வாகனத்தை பிடிச்சிருப்பேனே அல்லாவுடைய பாதையில் போய் புனித போர்க்களத்தில் கலந்து அல்லாவையும் ரசூலையும் திருப்திப்படுத்தி இருப்பேனே என்ற கவலை அவர்கள் கண்ணீரோடு திரும்பிச் சென்றார்கள் என்ற ஒரு அழகான வசனத்தை அல்லாஹ் சொல்லிவிட்டு இந்த மனிதர்களை போருக்கே வராவிட்டாலும் நான் குற்றம் பிடிக்க மாட்டேன் அவர்கள் மீது தண்டனை இல்லை அவர்கள் மீது பாவம் இல்லை யாருக்கு தண்டனை யாருக்கு பாவம் இன்னும் யாருக்கு பாவம் வசதி இருந்து வாய்ப்பு இருந்து எல்லாமே இருந்து போகணும்னு சொல்லும் போது இல்லை நானும் வரணும்னு தான் வச்சிருந்தேன் திடீர்னு என் புஞ்சாரிக்கு சோமும் இல்லாமல் போயிட்டு அதனால போச்சு சப்பு காரணங்களை சொல்லி அல்லாவின் பாதையில் புனித கலங்களுக்கு வருவதற்கு தவிர்ந்து கொள்கிற காரணங்களை தேடினார்களே அவர்கள் குற்றவாளிகள் என்றான் அல்லாஹ் வசதி இருந்தும் நசீபு இல்லை வசதி இல்லை ஆசை இருந்தது அல்லாவை கிடைத்தான் எனவே உணர்வுகளை தான் அல்லா மதிக்கிறான் எண்ணங்களை அல்லாஹ் பார்க்கிறான் அவனுக்காக அவன் ரசூலுக்காக இந்த தீனுக்காக நாலு பேர்களின் நலனுக்காக நான் வாழ நினைக்கிற போதெல்லாம் அதற்கு வாய்ப்புகள் கிடைக்கும் கிடைக்கவில்லையா நினைத்ததற்காக கூலி கிடைத்து விடுகிறேன் ஒரு மகத்தான செய்தி அல்லாஹ் இங்கே உணர்த்தி நல்ல உணர்வுகளும் நல்ல எண்ணங்களும் நம்மை உயர்நிலையில் கொண்டு சேர்க்கிறது அந்த எண்ணத்திற்கும் அல்லாவும் ரசோலும் கூலியை கொடுக்கிற இடத்தில் வருகிறார்கள் என்ற அந்த சோபன செய்தி நமக்கெல்லாம் ஒரு பாடம் எல்லாம் அல்ல அல்லாஹ் அழகான உணர்வோடு சீரிய சிந்தனையோடு விரிந்த உள்ளத்தோடு விசாலமான எண்ணத்தோடு அல்லாவையும் ரசூலையும் திருப்திப்படுத்த வேண்டும் என்ற மிக உயரிய குறிக்கோளோடு வாழ்வதற்கும் அடுத்த தலைமுறைகளை வாழ வைப்பதற்கும் எல்லாம் அல்ல அல்லா தோல்வி செய்வானாக சோதனைகளிலிருந்து பாதுகாப்பானாக கெட்ட இருந்து பாதுகாப்பானாக நீண்ட நெடிய நாட்கள் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மனநிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் அல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் குற்றார் உறவினர் யாவதுக்கும் கொடுத்தாரோள் புரிவானாக நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபி ஏன் சர்காரே ஆலம் சுந்தர நபிகள் சல்லல்லாஹு வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் வெறும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் அருள் புரிவானாக என்ற நல்ல துவாக்களோடு உங்கள் எல்லோருடைய துவாவை ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன் வா தவானா அனில் ஹமது இல்லாஹி ரபில் ஆலமீன் அஸ்லாம் வலைக்கூரத்துல்லா